அப்புறம் சந்த வகை, அவனுக்கு வழிகாட்டினவங்க எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. சேக்கிழார் காலத்தால முந்தினவர்னு ஒரு கருத்து இருக்கு. அப்படி பார்த்தா சேக்கிழாருடைய பாடல் முறை, சீவக சிந்தாமணியுடைய விருத்தப்பா முறை, நிறைய அதுக்கான ஒரு பேஸ் இருக்கு. ஆனாலும் இவ்வளவு வெரைட்டியான சந்தங்கள்ல பாட்டு எழுதுவது என்பது என்ன சுலபமா? அது அவனுடைய மிகப்பெரிய சிறப்பு கம்பனுக்கு. அந்த கம்பனை புதுக்கோட்டைக்கு கொண்டாந்தது இருக்கட்டும், முதல்ல காரைக்குடிக்கு கொண்டாந்தவர் ஐயா சா கணேசன். அவரெல்லாம் நாங்கள் நன்றியோட நினைக்கணும் இந்த நேரத்தில். சா கணேசன் எப்படின்னு கேட்டீங்கன்னா, சுதந்திரா கட்சியில் இருந்தார். அப்புறம் அந்த கட்சி நடத்த முடியாமல் போயிடுச்சு. அப்போ வந்து லட்சுமி மில் சுந்தர நாயக்கர், சா கணேசன் இவங்கெல்லாம் அந்த கொஞ்சம் இலக்கிய ஆர்வம் உள்ளவர்கள் ராஜாஜியோட போனாங்க. அந்த கட்சி நடத்த முடியல, அப்படியே முடிஞ்சு போச்சு. ஏதாவது செய்யணும், ஒரு ஆக்டிவிட்டி வேணும் அப்படிங்கிற ஒரு மனோபாவத்தில் இருந்தாங்க அந்த காலகட்டத்தில். அந்த காலகட்டத்தில் ராமாயணத்துக்கு எதிர்ப்பு வேற தமிழ்நாட்டில் உண்டாச்சு. அந்த உண்டான காலத்தில் அடிப்பொடி சா கணேசன் ஐயா அவர்களால் அதை தாங்க முடியல, கோபம். அவர் அந்த அந்த அவருடைய பேச்சை பட்சிராஜ ஐயங்கார் எழுதி வச்சிருக்கார். பட்சி என் கம்பனை ஒருவன் எரிப்பதோ, அந்த வார்த்தையை பாருங்க, பட்சி என் கம்பனை ஒருவன், என் கம்பனை, என் கம்பனை ஒருவன் எரிப்பதோ அப்படின்னு கோவப்படுறாரு சா கணேசன். நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு. அப்ப கல்கி கிருஷ்ணமூர்த்தி, TKC, Rajaji, justice மகராஜன் இவங்கெல்லாம் ஒன்னா சேர்றாங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த காரைக்குடியில கம்பன் கழகத்தை முதல்ல வேர் ஊன்ற வைக்கிறாங்க. இதுதான் கம்பன் கழகத்தினுடைய வரலாறு. அந்த கம்பன் கழகத்தினுடைய போக்கு விழா எல்லாம் ரேடியோவில் அப்பெல்லாம் ஒலிபரப்பாகும், பட்டிமண்டபம்லாம் லைவு போகும் அப்படியே ஆல் இண்டியா ரேடியோலேருந்து. அந்த நிகழ்ச்சி ஒரு பெரிய பாப்புலர் ஆகி எல்லா ஊர்லேயும் கம்பன் கழகம் தொடங்குற ஒரு முயற்சி ஏற்பட்டது. லட்சுமி மில் நாயக்கர், சுந்தர நாயக்கர் கோயம்புத்தூர்ல கம்பன் கழகம் தொடங்கினார். எல்லா பக்கத்திலையும் இப்படி வளர்ந்த கம்பன் கழகங்கள் நம்ம எல்லாரையும் நன்றியோட நினைக்கணும். சா கணேசன் எப்படின்னு கேட்டீங்கன்னா அவ்வளவு அறிவு நுட்பம் உடையவர். நான் சரியா சொல்றேனே, புதுக்கோட்டை கம்பன் விழாக்கு நாங்கள் வந்தபோது லட்சுமி மில் சுந்தர நாயக்கர், சா கணேசன் எல்லாருமே நாங்கள் ஆவுடையார் கோயில் போனோம். கார் எடுத்துட்டு போய் பார்க்கணும் அப்படின்னு போய் பார்க்குறோம். அந்த கொடுங்கைன்னு ஒன்று இருக்கும் அந்த கோயிலில். கொடுங்கைன்னா கல் இருக்கு இல்லையா, மண்டபத்தோட நுனியில் வர்ற கல், அதை பேப்பர் ஷீட்டு மாதிரி செதுக்கியிருப்பான். இந்த பேப்பர் ஷீட் இப்படி இருக்குல்ல, இந்த மாதிரி கல்லை இழைக்கிறதுனா ஈஸியா? எவ்வளோ பெரிய கல் எடுத்துருக்கணும். அந்த மண்டபத்தில் அந்த அந்த தாமரை வளைவு ஆரம்பிக்கிற அந்த உயரத்திலேருந்து இந்த கல் இவ்வளோ தூரத்துக்கு வரணும். எவ்வளவு செதுக்கி பாலிஷ் பண்ணா அப்படி வரும். அந்த அந்த கொடுங்கைன்னு ஒன்று இருக்குல்ல, அதை பற்றி சா கணேசன் கிளாஸ் எடுத்தார்.
அந்த காலகட்டத்தில் யாராவது கோயில் கட்டணும் அப்படின்னு ஒரு ஸ்தபதியை கூப்பிட்டு கோயில் கல் வேலையெல்லாம் எப்படி இருக்கணும் தெரியுமா, இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொன்னா அவங்க எழுதுவாங்களாம் ஒப்பந்தம் என்ன, ஆவுடையார் கோயில் கொடுங்கை நீங்களாக. ஏன் அது மாதிரி எங்களால செய்ய முடியாது. ஆவுடையார் கோயில் கொடுங்கை நீங்களாக நாங்க மண்டபம் கட்டித்தரோம். இதை விட ஒரு ஆச்சரியம் சொல்லட்டுமா? பிரிட்டிஷ்காரன் ஒருத்தன் வந்தவன், என்னடா அது கல்லா ஷீட்டான்னு கேட்டான். இது கல்லா ஷீட்டா? கல்லு தான். துப்பாக்கி எடுத்து சுட்டான். அது அந்த இடத்துல ஒரு ஓட்டை இருக்கும், கல்லை தொலைச்சிக்கிட்டு போயிருக்கும். அவனுக்கு அவ்வளவு சந்தேகம், கல்லா பேப்பர் மாதிரி இருக்கு அப்படி. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எவ்வளவு தூரத்துக்கு அந்த கலை நுட்பம் உடையவர் அவர். அவ்வளவு ஆழமான சா கணேசனுடைய கம்பராமாயண அறிவு இருக்கு, எல்லையற்ற அறிவு. நான் அடிக்கடி சொல்றது தான், என் பேச்சு கேட்டவங்களுக்கு தெரியும். நான் ஐயா சா கணேசன் எல்லாம் உட்காந்துருக்கோம் கீழே. அப்பெல்லாம் தரையில தான் உட்காரணும் விழாக்கு, சேர்லாம் அந்த மாதிரி போட மாட்டாங்க, தரையில உட்காந்துருக்கோம். பத்மா சுப்பிரமணியன் டான்ஸ் ஆடுறாங்க கம்பராமாயணம். பத்மாக்கா டான்ஸ் ஆடும்போது இது பாருங்க, தண்டலை மயில்களாட தாமரை விளக்கம் தாங்க பாட்டுக்கு அபிநயம் பிடிக்கிறாங்க பத்மாக்கா. எப்படி பிடிக்கிறாங்கன்னா தாமரை விளக்கம் தாங்க அப்படி இப்படி கை பிடிக்கிறாங்க. இங்க உட்கார்ந்திருந்த ஐயா சா கணேசன் அப்படி இருந்தா இப்படி தள்ள அடிச்சுக்கிட்டா அவருக்கு கோபம் வந்துருச்சு, எரிச்சல்னு அர்த்தம். நான் உடனே என்னங்கய்யா அப்படின்னு அப்புறம் சொல்றேன் அப்புறம் சொல்றேன். முடிஞ்ச உடனே உள்ள போனோம். அவங்க மேடைக்கு பின்னாடி போய் அப்போ பத்மா அக்கா கேட்குறாங்க, ஐயா டான்ஸ் எப்படின்னு. எல்லாம் நல்லா ஆடினேன், பாவம்லாம் நல்லா இருந்தது, ஒரு தப்பு பண்ணிட்டேன்னு. என்னங்க தப்பு? என்ன தாமரை விளக்கம் தாங்கங்கிற பாட்டுக்கு எப்படி அபிநயம் பிடிச்ச நீ? ஒன்று பத்மா சொன்னாங்க, இந்த மாதிரி தாமரை விளக்கம் தாங்க, இந்த ஃபோக்கஸ் லைட்லாம் தாமரை விளக்கம் தாங்க, நீ என்ன எப்படிங்கிறது, அது என்ன ஃபோக்கஸ் லைட் வந்த காலமா அப்படின்னு கேட்குறாரு. அக்கா சொல்றாங்க, இல்லைங்கய்யா தாமரை மலர்ந்திருந்து அப்படின்னா அது ஒரு அழகு, அந்த அர்த்தத்தில் பிடிச்சேன். அங்க நேரத்தில் நீ சொல்றது தப்பு தப்பு, ஏன் அப்படின்னு பின்னாடி பாட்டை பார், குவளை கண் விழித்து நோக்க அப்படின்னு வருது. குவளை பூத்திருக்கிற போது தாமரை கூம்பி இருக்குங்கிற அறிவு வேணாமான்னு எப்படி படிச்சிருக்காங்க பாருங்க. ஏ அல்லி பூத்து இருக்குதுன்னு சொன்னா தாமரை மூடி இருக்கும்ல, தாமரை பூத்து இருக்குதுன்னு சொன்னா அல்லி மூடி இருக்கும்ல. இந்த ஒரு கணக்கு இருக்குதுல்ல, இந்த கணக்கை நீ விட்டுடலாமா நீ உன் இஷ்டத்துக்கு?
அப்படி படிச்சவங்க, எழுத்தெண்ணி படிச்சவங்க. அது மாதிரி காக்கு கோதண்டராம கவுண்டர், ஜஸ்டிஸ் முமு இஸ்மாயில், பால் நாடார். கம்பனுடைய கம்பராமாயணத்துக்கு மதம் கிடையாது, ஜாதி கிடையாது. அங்கு கம்பன் மட்டுமே நிரந்தர கதாநாயகன். அது அவனது ஆட்சி நடக்கிற இடம். கம்பனது செங்கோல் ஆட்சி நடக்கிற.